தருமபுர ஆதீன மடாதிபதியின் ஆபாச வீடியோ, ஆடியோ உள்ளதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் தேடப்படும் இரண்டாவது குற்றவாளியான தருமபுர ஆதீனத்தின் முன்னாள் நேர்முக உதவியாளர் செந்தில் மயிலாடுதுறை தனிப்படை போலீசாரால் வாரணாசியில் கைது. மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் மடாதிபதியான இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடர்பான ஆபாச வீடியோ, ஆடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டியதாக கடந்த பிப்ரவரி மாதம் மயிலாடுதுறை போலீசார் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து பாஜகவின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம், ஆடுதுறை வினோத், விக்னேஷ், செம்பனார்கோவில் கலைமகள் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, ஸ்ரீனிவாஸ் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்கள் தொன்னூறு நாட்கள் சிறையில் இருந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்த நிலையில் இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மேலும் நான்கு பேரை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக உள்ள இரண்டாவது நபராக இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தருமபுர ஆதீனத்தின் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில் நான்கு மாதங்களாக தேடப்பட்டு வந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருப்பதாக மயிலாடுதுறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மயிலாடுதுறை சிறப்பு தனிப்படை போலீசார் வாரணாசிக்கு சென்று செந்திலை கைது செய்துள்ளனர். மேலும் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் முதன்முறையாக முன் ஜாமீன் கேட்டு மனு கோரியிருந்தார். இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ராமசேயோன் செந்திலை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டுமென வாதிட்டதால் முன்ஜாமீன் மனுவை தலைமை குற்றவியல் நீதிபதி மாயகிருஷ்ணன் தள்ளுபடி செய்தார்.